அது வேணாம், அது வேணாம்டா. கீதா கீதா.
மகளிர் தங்களின் உரிமைத் தொகையை பெற்றிடவும் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர் உள்ளிட்ட அனைத்து தர- தரப்பினர் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா?
கொஞ்சம் பின்னாடி வேணா, கேமரா ஃபோன் ஃபோன் நான் ஃபோன் கொஞ்சம் பின்னாடி வேணா.
மாணவர்களுக்கான கல்வி, நியாயமற்ற தொகுதி மறுவரை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வு, டெல்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தை மட்டும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க திரு மு க ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா? அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என கரம் கோர்க்க.
இல்லை, ஃபோன் ரொம்ப முன்னாடி போகாத.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அமைச்சிருக்காரு. உங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வருதுங்களா? கரெக்டா டேட்டுக்கு வந்துருதுங்களா அக்கௌண்ட்ல? Very good. இப்ப நான் சில கேள்வி கேட்கிறேன், உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லுங்க, ஆம் இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க. எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டின் மண்மொழி மானம் காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? ஆம். மகளிர் தங்களின் உரிமை தொகையை பெற்றிடவும் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களும் நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா? ஆயிரம் ரூபாய் வருதுங்களா? தொடர்ந்து பெற்றிட வேண்டுங்களா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கும்? Very good. மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவர்கள் தமிழ்நாடு மற்றும் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா? தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா? இதுக்கு முன்னாடி ஆண்டவங்க எல்லாமே அடிமை மாதிரி இருந்தாங்க, ஓகேங்களா? தமிழ்நாட்டுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம முதலமைச்சர் தலைவர் ஸ்டாலின் ஐயா வந்து அந்த மாதிரி பண்ணல. நம்ம உரிமையை நம்ம காப்பாத்துறோம். அதை தான் நான் கேட்கிறேன், சரிங்களா? இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க திரு மு க ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரை மட்டுமே தலைவரால் மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா? அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என்னும் கரம் கோக்க விரும்புகிறீர்களா? Very good. Jamuna Kumar, உங்க போன் நம்பரு?
ரெண்டாவது இல்லை, கீழே.
பூத்து போடுறாங்க கேம்ப், அதுல போயிட்டு உங்க குறைகள்லாம் எழுதி
அக்கா, அந்த புக்கு வாங்கிக்கோங்க. அந்த புக்கு.
அந்த பக்கம்.